மின்னழுத்தம் வரையறு. மின்புலத்தில் உள்ள ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் என்பது ஓரலகு நேர்மின்னூட்டத்தை முடிவிலா தொலைவிலிருந்து மின்விசைக்கு எதிராக அப்புள்ளிக்கு கொண்டு வர செய்யப்படும் வேலை ஆகும். மின்னழுத்த வேறுபாடு வரையறு. மின்புலத்தில் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு என்பது ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு மின்விலக்கு விசைக்கு எதிராக ஓரலகு நேர்மின்னூட்டத்தை நகர்த்த செய்யப்படும் வேலை ஆகும். சம மின்னழுத்த பரப்பு என்றால் என்ன? ஒரு பரப்பினுடைய அனைத்து புள்ளிகளும் சம மின்னழுத்தத்தில் இருந்தால் அப்பரப்பு சம மின்னழுத்த பரப்பு எனப்படும். தனித்த புள்ளி மின்னோட்டத்தை பொறுத்தவரையில் அதிலிருந்து சம தொலைவில் உள்ள அனைத்து புள்ளிகளும் சம மின்னழுத்தத்தில் இருக்கும். மின்புல பாயம் வரையறு, அதன் அலகை தருக. மின்புல பாயம் என்பது கொடுக்கப்பட்ட பரப்பு வழியே செல்லும் மின்விசை கோடுகளின் மொத்த எண்ணிக்கை ஆகும். அதாவது பரப்பு டிஎஸ் வழியே செயல்படும் மின்புல பாயம் டி பை எனில் டி பை சமம் இடிஎஸ் காஸ் தீட்டா எனலாம். இதன் அலகு N M square C power minus one. மின்தேக்கி என்றால் என்ன? மின்தேக்கு திறனை வரையறு. மின்னூட்டத்தை தேக்கி வைக்கும் சாதனம் மின்தேக்கி எனப்படும். மின்தேக்குத்திறன் என்பது கடத்திக்கு அளிக்கப்படும் மின்னூட்டத்திற்கும் கடத்தியில் உருவாகும் மின்னழுத்தத்திற்கும் இடையே உள்ள தகவு ஆகும். மின்முனைவாக்கல் என்றால் என்ன? புற மின்புலம் செயல்படுத்தும் போது நிலையான அல்லது தூண்டப்பட்ட இரு முனைகளின் இருமுனை திருப்புத்திறன்கள் புலத்தின் திசையிலேயே ஒருங்கமைக்கப்படுகின்ற நிகழ்வு முனைவாக்கல் அல்லது மின்முனைவாக்கல் எனப்படும். இடி மின்னலின் போது ஒரு மரத்தின் அடியில் நிற்பதை விட ஒரு காரின் உள்ளே இருப்பது பாதுகாப்பானது ஏன்? பேருந்தின் உலோக புறப்பரப்பின் வழியாக மின்னிறக்கம் நடைபெறுவதாலும் பேருந்தின் மையப்பகுதி மின்புல மதிப்பு சுழியாவதாலும் இடி மின்னலின் போது ஒரு மரத்தின் அடியில் நிற்பதை விட ஒரு காரின் உள்ளே இருப்பது பாதுகாப்பானது ஆகும். மின்னூட்டம் பெற்ற பொருட்களுக்கு இடையே தோன்றும் கவரும் மற்றும் விரட்டும் பண்புகள் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? நிலை மின்னியல் முறையில் வர்ணம் தெளித்தல், துகள் பூச்சு, புகை கூண்டுகளில் பறக்கும் சாம்பலை சேகரித்தல், மைய தெளிப்பு பதிப்பு இயந்திரம் மற்றும் அச்சு பகர்ப்பு நகல் எந்திரம் ஆகியவற்றில் பயன்படுகிறது. கடத்திகள் மற்றும் காப்பான்கள் வரையறு. மின்னூட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கும் பொருட்கள் மின்கடத்திகள் எனப்படும். எடுத்துக்காட்டு உலோகங்கள், மனித உடல், புவி. மின்னூட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்காத பொருட்கள் காப்பான்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு கண்ணாடி, மைக்கா, பிளாஸ்டிக்.
ஒரு கூலும் மின்னூட்டம் வரையறு. காற்றிலோ அல்லது வெற்றிடத்திலோ ஒரு மீட்டர் இடைவெளியில் வைக்கப்பட்டுள்ள ஒத்த மின்னூட்டங்களுக்கு இடையேயான விரட்டு விசை ஒன்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு ஒன்பது நியூட்டன் எனில் அம்மின்னூட்ட மதிப்பு ஒரு கூலும் எனப்படும். மின்புலச் செறிவு வரையறு, அதன் அலகு யாது? மின்புலத்தில் உள்ள ஒரு புள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஓரலகு நேர்மின்னூட்டம் உணரும் விசை அப்புள்ளியின் மின்புலச் செறிவு என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வெக்டார் அளவாகும். இதன் அலகு நியூட்டன் பர் கூலும். மின்விசை கோடுகள் என்றால் என்ன? மின்புலத்தில் ஓரலகு மின்னூட்டம் ஒன்று நகர முயற்சிக்கும் நேரான அல்லது வளைவான கற்பனை பாதை மின்விசை கோடு எனப்படும். மின் இருமுனை என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இரு சமமான எதிரெதிரான மிக சிறிய இடைவெளியில் பிரித்து வைக்கப்பட்டுள்ள மின்னூட்டங்கள் ஒரு மின் இருமுனையாகும். நீர், அமோனியா, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் குளோரோஃபார்ம் மூலக்கூறுகள் நிலையான மின் இருமுனைகளுக்கு சில எடுத்துக்காட்டுகள் ஆகும். மின் இருமுனை திருப்புத்திறன் என்றால் என்ன? அதன் அலகை தருக. மின் இருமுனை திருப்புத்திறனின் எண் மதிப்பானது ஏதேனும் ஒரு மின்னூட்ட எண் மதிப்பினை மின்னூட்டங்களுக்கு இடையே உள்ள தொலைவினால் பெருக்க கிடைப்பதாகும். மின் இருமுனையின் மின்னழுத்த ஆற்றல் என்றால் என்ன? மின்புலத்தில் உள்ள மின் இருமுனையின் மின்னழுத்த ஆற்றல் என்பது மின் இருமுனையை தேவையான நிலைக்கு சுழற்றுவதற்குரிய வேலையாகும். மின்னழுத்த ஆற்றலை நாம் யூ சமம் மைனஸ் பிஇ காஸ் தீட்டா எனவும் வரையறுக்கலாம். மைக்ரோ அலை சமையல் கலன்களில் இரவு உணவு எவ்வாறு மிக குறுகிய காலத்தில் சமைக்கப்படுகிறது? சமையல் கலன் செய்யப்படும் போது மைக்ரோ அலைகள் தோற்றுவிக்கப்பட்டு சீரற்ற அலைவுறும் மின்புலத்தை உருவாக்குகின்றன. இதனால் உணவில் உள்ள நீர்ம மூலக்கூறுகள் அலைவுறும் திருப்பு விசைக்கு உள்ளாக்கப்பட்டு சில நீர்ம மூலக்கூறுகளின் பிணைப்புகள் முறிக்கப்படுகின்றன. இதனால் உருவாகும் வெப்பம் உணவை மிக குறுகிய காலத்தில் சமைக்கிறது. மின்னழுத்த ஆற்றல் வரையறு. இரு புள்ளி மின்னூட்டங்களின் மின்னழுத்த ஆற்றல் என்பது அவ்விரு மின்னூட்டங்களை ஒருங்கமைய செய்யப்பட்ட வேலை எனப்படும். அல்லது ஒவ்வொரு மின்னூட்டத்தையும் அப்புள்ளிக்கு கொண்டு வர செய்யப்பட்ட வேலை எனப்படும். காஸ் விதியை வரையறு. எந்த ஒரு மூடிய பரப்பில் செயல்படும் மின்புலத்தின் மொத்த பாய மதிப்பு அப்பரப்பில் உள்ள மொத்த மின்னூட்டத்தின் ஒன் பை எப்சிலான் ஜீரோ மடங்குக்கு சமம். இதை நாம் பை சமம் கியூ பை எப்சிலான் ஜீரோ என குறிப்பிடலாம். நிலைமின் தூண்டல் என்றால் என்ன? இந்நிகழ்வு எங்கு பயன்படுகிறது? ஒரு மின்னூட்டத்தின் தொடுதலின்றியே வேறொரு மின்னூட்டத்தை தோற்றுவிக்கும் நிகழ்வு நிலை மின் தூண்டல் எனப்படும். இது வாண்டிகிராஃப் போன்ற நிலை மின் எந்திரங்களிலும் மின்தேக்கிகளிலும் பயன்படுகிறது.
மின்தேக்குத்திறனின் அலகை வரையறு. மின் தேக்குத்திறனின் அலகு ஃபாரட் ஆகும். கடத்தி ஒன்றிற்கு ஒரு கூலும் மின்னூட்டம் அளிக்கப்படும் போது அதன் மின்னழுத்த உயர்வு ஒரு வோல்ட் எனில் கடத்தியின் மின்தேக்குத்திறன் ஒரு ஃபாரட் ஆகும். முனைவற்ற மூலக்கூறு என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. நேர் மின்னூட்டங்களின் ஈர்ப்பு மையமும் எதிர் மின்னூட்டங்களின் ஈர்ப்பு மையமும் ஒன்றாக பொருந்தி அமைகின்ற மூலக்கூறு முனைவற்ற மூலக்கூறு எனப்படும். எடுத்துக்காட்டு O two, N two, H two. முனைவுள்ள மூலக்கூறு என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. நேர்மின்னூட்டங்களின் ஈர்ப்பு மையம் எதிர்மின்னூட்டங்களின் ஈர்ப்பு மையத்திலிருந்து பிரிக்கப்பட்டுள்ள மூலக்கூறு முனைவுள்ள மூலக்கூறு எனப்படும். எடுத்துக்காட்டு N two O, H two O, H C L, N H three. மூலக்கூறுகளின் முனைவாக்கும் திறன் வரையறு. தூண்டப்பட்ட இருமுனை திருப்புத்திறன் பிக்கும் அதற்கு செலுத்தப்பட்ட புற மின்புலத்தின் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவே மின்முனைவாக்கும் திறன் எனப்படும். ஆல்பா சமம் பி பை இ என குறிப்பிடலாம். மின்தேக்கியின் பயன்பாடுகளை எழுது. தானிய இயந்திரங்களின் எரிபொருள் எரியூட்டு அமைப்புகளில் தீப்பொறி ஏற்படுவதை தவிர்க்க பயன்படுகிறது. மின்திறன் வழங்கிகளில் மின்னழுத்த ஏற்ற இறக்கத்தை குறைப்பதற்கும் மின்திறன் அனுப்பீட்டில் அதன் பயனுறு திறனை அதிகரிக்க செய்யவும் மின்தேக்கிகள் பயன்படுகின்றன. மின்தேக்கிகள் மின்காந்த அலைவுகளை தோற்றுவிக்கவும் ரேடியோ சுற்றுகளை ஒத்திசைவு செய்யவும் பயன்படுகின்றன. ஒளிவட்ட மின்னிறக்கம் அல்லது கூர்முனை செயல்பாடு என்றால் என்ன? மின்னூட்டம் பெற்ற கடத்தியின் கூர்முனைகளிலிருந்து மின்னூட்டம் கசிகின்ற நிகழ்வு கூர்முனை செயல்பாடு அல்லது ஒளிவட்ட மின்னிறக்கம் எனப்படும். வேண்டிகிராஃப் மின்னியற்றி எந்தெந்த தத்துவங்களின் அடிப்படையில் வேலை செய்கிறது? வேண்டிகிராஃப் மின்னியற்றியின் செயல்பாடு நிலைமின் தூண்டல் மற்றும் கூர்முனை செயல்பாடு ஆகிய இரு தத்துவங்களின் அடிப்படையில் செயல்படுகிறது. நிலை மின்னியலில் கூலும் விதியை கூறு. இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையேயான கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசையானது மின்னூட்டங்களின் பெருக்கு தொகைக்கு நேர்த்தகவிலும் அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவிலும் அமையும். மின்னூட்டங்களை இணைக்கும் கோட்டின் வழியே விசையின் திசை அமையும். ஊடகத்தின் ஒப்புமை விடுதிறன் வரையறு. ஒரு ஊடகமானது மின்விசை கோடுகளை அனுமதிக்கும் திறனை நாம் ஊடகத்தின் ஒப்புமை விடுதிறன் என வரையறுக்கலாம். எந்த ஒரு ஊடகத்தின் விடுதிறன் எப்சிலானை வெற்றிடத்தின் விடுதிறன் எப்சிலான் ஜீரோவால் வகுக்க கிடைப்பதே ஒப்புமை விடுதிறன் எப்சிலான் ஆர். இதை மின்காப்பு மாறிலி எனவும் அழைக்கலாம்.